சங்கடகர சதுர்த்தியில் கொடி அறிமுக விழா. யானை வாகை மலரின் பின்னணியில் இவ்வளவு உள்ளதா? தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான vijay Chennai பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று அறிமுகம் செய்து வைத்தார். சிவப்பு மஞ்சள் நிற கொடியில் இரண்டு போர் யானைகளுக்கு நடுவே வாகை மலர் இடம்பெற்றுள்ளது. கட்சியின் கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் அடங்கிய பாடலையும் வெளியிட்டார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை துவங்கியிருக்கும் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களமிறங்க இருக்கிறார். அதற்கு முன்பாக கட்சியின் பெயர் மற்றும் கொடியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை துவங்கியிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் கட்சி கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. பனையூரில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி வைத்த vijay கட்சியின் கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் அடங்கிய பாடலையும் வெளியிட்டார். கொடியானது சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம் கலந்து உள்ளது. இரண்டு போர் யானைகளுக்கு நடுவே வாகை மலரும் இடம்பெற்றுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வியாழக்கிழமையான இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் vijay. இந்த நாளை தேர்வு செய்ததற்கு பின்னணியில் சில காரணங்களும் இருக்கிறது. இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாள். மேலும் சுபமுகூர்த்தம் மற்றும் வாஸ்து நாளும் கூட. அதனால் இந்த நேரத்தில்தான் நடிகர் vijay தன்னுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அதிகாரப்பூர்வமாக ஏற்றினார். இந்த நாளில் தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் வெற்றியை கொடுக்கும். அதுவும் அரசியல் சங்கடங்கள் பல வரும் என்பதால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்காக இந்த நாளில் vijay தன்னுடைய கட்சிக் கொடியை அறிமுகம் செய்தார். மேலும் vijayயின் கொடியில் யானையும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிள்ளையாருக்கு உகந்த நாளில் அவரின் உருவத்துடன் கொடியை சனாதன வழியில் அறிமுகம் செய்திருக்கிறார். மேலும் vijay கட்சியின் கொடியில் இருக்கும் வாகை மலர் குறித்தும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நடிகர் vijayயின் மனைவி சங்கீதா சொர்ணலிங்கம், அவருடைய குடும்பம் தீவிர சிவன் பக்தர்கள். அது மட்டுமல்லாமல் அவரது அப்பா சந்திரசேகர் வடபழனி வேங்கீஸ்வரர் கோவிலில் மாதந்தோறும் அன்னதானம் வழங்கி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாகை மலருக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் உள்ளது என கேட்க வருகிறீர்கள். இருக்கிறது. நாகப்பட்டினத்திற்கு அருகே இருக்கும் திருவாழப்புத்தூர் ரத்னபுரீஸ்வரர் ஆலயத்தின் தலவிருட்சமாக இருப்பது வாகை மரம். பஞ்சத்தை போக்கி மழையை பொழிந்து தானியங்கள், ரத்தினங்கள் ஆகியவற்றை அருளியதால் இறைவனுக்கு ஸ்ரீ ரத்னபுரீஸ்வரர் என்னும் திருநாமம் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் வாகை மலர் கொடியில் இடம் பெற்றுள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் vijayயின் கொடி முழுக்க முழுக்க அவருடைய மனைவி ஜாதகத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா. மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து மக்களுக்கு கடமையாற்றுவேன். சாதி, மதம், பாலினம் என்ற வேற்றுமைகளை கடந்து சமத்துவ கொள்கையை கடைபிடிப்போம். அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என உறுதிமொழி எடுத்திருக்கிறார் vijay.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.